ஜெகத்குருவே சரணம். mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ sri raghavendra சுவாமிகளுக்கு ஆத்மார்த்தமான நன்றிகளையும் வணக்கங்களையும் என்னாலும் எக்கணமும் நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். இதனை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் gururajar உடைய பரிபூரண அருளும் அனுகிரகமும் ஆசிகளும் பெற்று நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்பதனையே ஒரு அட்வான்ஸ் வாழ்த்துக்களாக, நம்ம நியூ இயர் வருது இல்லைங்களா, புத்தாண்டு நல்வாழ்த்துக்களாக உங்கள் அனைவருக்காகவும் நம்முடைய sri raghavendra vijayam YouTube channel சார்பாக gururajar உடைய பொற்பாத கமலங்களில் பணிவுடன் சமர்ப்பிக்கின்றோம். நிச்சயம் இந்த வருடம், வருகின்ற இந்த வருடம் உங்களுக்கு நிறைய வெற்றிகளையும் நிறைய அனுகூலங்களையும் gururajar உடைய பேரருளையும் பெற்றுத்தர வேண்டும். வாழ்க்கையில் நல்வாழ்வு என்றென்றும் ஏற்ற மிகுந்த வாழ்வை நீங்கள் அனைவரும் பெற வேண்டும் என்பதனையே மீண்டும் மீண்டும் பிரார்த்தனைகளாக gururajar உடைய பொற்பாத கமலங்களில் வைத்து பிரார்த்திக்கின்றோம். திரு ஐயப்பன் சார் அவர்கள் அன்பிற்கினிய நண்பர், நாகர்கோவில் இருக்கிறார். gururajar உடைய ஒரு அத்தியந்த பக்தர். rayaru உடைய பக்தர்கள் அவங்க வந்து ராயருக்கு செய்யக்கூடிய சேவை இதெல்லாம் நம்ம நினைச்சு பார்க்கும்பொழுது ஒரு கணம் இல்லைன்னா கூட ஒரு கணம் வந்து எந்த அடியானத்திற்கு போனாலும் சரி, ராயரே நீங்கள் எனக்கு அனுகிரகங்கள் தர வேண்டும், ஆசிகள் தர வேண்டும், எங்களுக்கு நல்வாழ்க்கை நீங்கள் தர வேண்டும், ஏற்ற மிகுந்த வாழ்வை என்னாலும் நீங்கள் தர வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு பக்தனும் gururajar ஐ தொடர்ந்து வணங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய பாதையும் அதை நோக்கித்தான் சென்று கொண்டிருக்கிறது. பகவானோ இறைவனோ குருமார்களோ அதை கொடுக்க, அது ஏதோ ஒரு சில சில காரணங்களால தள்ளி போகலாம். அது ஏன் தள்ளி போகுது, எதுக்காக போகுது அப்படிங்கிறத நம்முடைய இந்த சிற்றறிவினால் அதை நம்ம வந்து கால்குலேட் பண்ண முடியாது. இருந்தாலும் அந்த பொறுமையின்மை காரணமாக ஏதேதோ அதற்குண்டான ஒரு சான்சஸ் மாற்றுகளுக்காக மக்கள் பல்வேறு இடங்களுக்கு தேடி செல்வார்கள். ஆனால் திரு ஐயப்பன் சார் அவர்கள், அன்பிற்கினிய நண்பர் அவர்கள், அவங்க என்ன பண்ணாருன்னா ஒரு மிகப்பெரிய ஊர்வலம் நடத்தினாருங்க. இதை நாம் நம்முடைய யூடியூப் சேனலில் ஏற்கனவே அந்த ஊர்வலத்தை பற்றி போட்டிருக்கிறோம். அது என்னன்னா, ஒரு மிகப்பெரிய ஊர்வலம், நாகர்கோவில் நகரே ஸ்தம்பித்து விட்டது. அந்த அளவுக்கு gururajar உக்கான ஒரு மிகப்பெரிய ஊர்வலம் அந்த 2010, 2009, 2010 அந்த வாக்கிலே நடத்தினார் என்று நினைக்கிறேன். மிகப்பெரிய ஊர்வலம், தாரை தப்பட்டைகள், யானை ஊர்வலம், gururajar ஒரு மிகப்பெரிய ரதத்தில் வச்சு கூட்டு வந்தாருங்க அந்த இடத்துல. அந்த ஊர், அந்த மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாமே ரொம்ப ஆச்சரியமாக நின்று இந்த ஊர்வலத்தை கண்டுகளித்தார்கள். நானும் ரொம்ப அந்த நம்ம ஜெயா டிவியில் இந்த ப்ரோக்ராம் வந்து அப்படியே ஷூட் பண்ணி டெலிகாஸ்ட் பண்ணோம். ஒரு அற்புதமான ஊர்வலம், மிகப்பெரிய இதுவாக நடந்தது, ஒரு சீரும் சிறப்புமாக இருந்தது. இதெல்லாம் முடிந்தது. நிறைய பெருமைகள், நிறைய பாராட்டுகள், ராயருக்கு இவ்வளோ பெரிய ஊர்வலம் நடந்ததா அப்படின்னு சொல்லிட்டு சில காலம், கொஞ்ச நாள்ல ஓரிரு மாதங்கள் கழித்து நம்ம ஐயப்பன் சார் அவர்கள் வந்து திடீர்னு ஒரு இரவு எனக்கு வந்து ஒரு தொலைபேசி வருது அவர்கிட்ட இருந்து. ஒரு நடுநிசி நேரமாக இருக்கும், நிச்சயமாக 12 மணிக்கு மேல் தான் இருக்கும் என்று நினைக்கிறேன். அவர் ஃபோன் பண்ணி, சார் எங்கள் வண்டி வந்து இங்கே ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு தகவலை எனக்கு சொல்கிறார் இரவு.
தகவல் என்ன சார் ஆச்சு அப்படின்னும் போது, வண்டி வந்து இந்த 2 3 பிறண்டு பிறண்டு ஒரு நல்ல வண்டி, ஒரு அந்த ஃபார்ச்சூனர் அப்படிங்கிற வண்டி, அது ஏதோ ஒரு காரணத்தினால அது ஓட்டின்னு போகும்போது ஒரு அதிவேகமாக சென்றார்களோ இல்லை அது வந்து வேறு ஏதாவது ஒரு தடங்கள் ஏற்பட்டதோ ஏதோ ஒரு காரணத்துக்காக அந்த வண்டி என்னாச்சு, ஒரு விபத்துக்குள்ளாகி கிட்டத்தட்ட ஒரு 7 8 9 புரண்டுகள் அது வந்து புரட்டப்பட்டு அதன் பிறகு அவர்கள் உள்ளிருந்து எழுந்து பிழைத்து எழுந்து நின்றார்கள், சின்ன சின்ன சிறு சில காயங்களோட. அவர் என்கிட்ட அதான் கேட்டார், சார் நான் ராயருக்கு வந்து இவ்வளோ பெரிய சேவையெல்லாம் பண்ணேன், இதெல்லாம் பண்ணேன், இந்த மாதிரி ஆகிப்போச்சு சார், என்ன சார் அப்படின்னும் போது, gururajarுடைய அத்தியந்த பக்தர்களாக அத்தியந்த சிஷ்யர்களாக நாம் இருக்கிறோம். அவர் எது நமக்கு பண்ணாலும் அது நன்மையின் பொருட்டுத்தான் இருக்கும். காரண காரியங்களை இந்த சூட்சும உலகில் நம்மால் அறிந்து கொள்ள முடியாது. அவர் மகா சன்னியாசி, மகா தபஸ்வி. அவர் நினைத்தால் எப்பவுமே நம்முடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஒரு கண நேரத்தில் கொண்டு வந்து விட முடியும். நாம் அதற்காக தான் இப்போ எல்லாமே நம்ம இப்போ கேட்குறோம், செய்கிறோம், போகிறோம், வரோம்னு வச்சுக்கோங்க. இது எல்லாமே கணத்திற்கு கணம் மாறிக்கொண்டிருக்க முடியாது. ஒரு ஆத்ம குருவாக ஒருவருடைய பாதத்தை நாம் பற்றிவிட்டால் இந்த உடலில் உயிர் மூச்சு உள்ளவரை அவர்தான் நமது குருவாக ஏற்றிருக்க வேண்டும். அது எந்த குருவாக இருந்தாலும் சரி. நான் சொல்ல வருவது இதுதான், இந்த குருதான் இவர்தான் அப்படின்னு கிடையாது. ஆனால் gururajarுடைய புகழ் மகிமையை நாம் சொல்லும் பொழுது இவர் எந்த அளவுக்கு குருவுக்கெல்லாம் ராஜாவாக இருக்கிறார் என்கின்ற ஒரு காரணத்தை நாம் சொல்வோம். மற்றபடி குருவினுடைய பாதங்களை பற்றி கொண்டு இந்த வாழ்க்கை மிக எளிதாக கடந்து விடலாம். ஐயப்பன் சார் அவர்கள் அவ்வளவு பெரிய விபத்தை சந்தித்து கூட, எத்தனையோ இன்னல்களை அனுபவித்து கூட, குருராஜரை என்றென்றும் மறக்காமல் அவர் என் குருநாதர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சேவைகளை அவர் தொடர்ந்து அந்த ஊர் மக்களுக்காக, அங்கு இருக்கக்கூடிய கோவிலுக்காக ஆற்றி கொண்டிருக்கிறார். அவர் வாழ்ந்த ஒரு வீட்டையே gururajar அவரிடமிருந்து எடுத்துக்கொண்டார். எப்பவுமே நம்ம என்ன சொல்லணும்னா, இவங்க சாமிக்கு, இவங்க ராயருக்கு இவங்க கொடுத்தாங்க, அவங்க கொடுத்தாங்க அப்படின்ற சொற்றொடர்களை நான் எப்பொழுதுமே பயன்படுத்துறது கிடையாது. ராயர் விருப்பப்பட்டார், உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டாருங்க அப்படின்னு தான் சொல்லுவோம். ஒரு பெரிய mantralayத்தில் ஒரு வெள்ளம் வந்திருந்தது முன்ன தெரியும், ஒரு பெரிய ஃப்ளட் இருந்தது. அந்த டைமில் நம்ம வந்து ஒரு போஸ்டர் ஒன்று போட்டோம், சும்மா ஜஸ்ட் ஒரு 2 லைன் சொல்கிறேன். அதில் என்ன சொல்லியிருந்தா, ராயர் வந்து அவர் விருப்பப்பட்டால் தான் அவர் விரும்பியதை உங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்வார். அவர் விரும்பாமல் ஒரு அணுவை கூட உங்களால் அர்ப்பணிக்க முடியாது. அவ்வளவுதான், அவர் விருப்பப்பட வேண்டும். அந்த மாதிரி நம்ம ஐயப்பன் சார் அவர்கள் அவருடைய வீட்டை வந்து gururajar அதனை எடுத்துக்கொண்டு அந்த இடத்தில் மிக அற்புதமான ஆலயமாக அந்த இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. நாகர்கோவில் போகிற சந்தர்ப்பம் உங்களுக்கு யாருக்குன்னா கிடைச்சதுன்னா நிச்சயமா வந்து அந்த வடிவீஸ்வரம் அப்படிங்கிற இடத்துல தான் gururajarுடைய ஆலயம் அந்த இடத்துல அமைந்திருக்கிறது. நீங்கள் கண்டிப்பாக போய் பாருங்கள். ராயர் அங்கு தான் அமர்ந்திருக்கிறார். ரொம்ப அற்புதமான ஒரு சிலா ரூபத்திலே வருகின்ற பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். ஒரு நல்ல ட்ரஸ்ட் வச்சு பண்ணிட்டு இருக்காங்க. இது எதுக்காக சொன்னேன்னா, நாம் ஒருவரை குருவாக பற்றி கொண்டு விட்டால் நாம் செய்கைகள் செயல்பாடுகள் எல்லாமே செய்துட்டு அந்த செயல்பாடுகளுடைய முடிவுகளை அவர்களிடம் விட்டுவிட வேண்டும். அவர்கள்தான் நமக்கு அருளையும் ஆசிகளையும் தர வேண்டும். என்ன நடக்கணும் இங்கே அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு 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 அன்பு நெஞ்சம், ஒரு சகோதரி ஒருவரிடம் பேசக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. கௌசல்யா ஃப்ரம் பெங்களூர்.
அவங்க என்ன சொல்கிறாங்க, அவருடைய தந்தையார் வந்து ஒரு சில பல வருடங்களுக்கு முன்னால் இந்த குளுக்கோமா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய நோயினால், அந்த கண் பார்வை சம்பந்தப்பட்டது, கண் பார்வை இழந்த ஒரு நோய், அது கண் சம்பந்தப்பட்ட ஒரு டிசீஸ், அதில் வந்து ரொம்ப அவதிப்பட்டுட்டு இருந்தார் சார். அவங்களுக்கு வந்து கண் பார்வை இல்லாமல் போச்சு. gururajar பற்றி எனக்கு தெரியாது, எங்கே இருக்கிறாருலாம் அவனுக்கு புரியாது, நான் கேள்விப்பட்டதும் கிடையாது. அப்படி கொஞ்சம் சமீபத்தில் அப்படி போயிட்டே இருக்கும்போது எனக்கு வந்து பசவன்குடியில் வந்து ராகவேந்திர சுவாமிகள் இந்த இடத்துல இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே இருந்தது பெங்களூர். பசவன்குடியில் வந்து rayaru டைய ஒரு மடம் இருக்கிறது. அங்கே போயிட்டு அவரை தரிசனம் பண்ணி நம்முடைய குறைகளை அவர்கிட்ட சொல்லலாம். நாங்கள் வந்து மிகப்பெரிய வசதியான குடும்பமும் கிடையாது, ஒரு நார்மலான ஒரு மிடில் கிளாஸ் ஃபேமிலி தான். திடீர்னு என்னுடைய தந்தையாருக்கு நானும் திருமணமாகவில்லை, நானும் படிச்சுட்டு இருக்கேன், வேலைக்கு போகிறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், ஏதேதோ கனவுகள் எதிர்காலத்தில் இந்த மாதிரி உயரணும், இந்த மாதிரி வரணும்னு சொல்லிட்டு கனவுகளோடு இருந்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய கனவுகளுக்கும் என்னுடைய எதிர்பார்ப்புகளுக்கும் மிகப்பெரிய தடை வந்து விடுமோ, இதெல்லாம் நடக்காது. அதற்கும் மேலாக என்னுடைய தந்தையாருக்கு கண் பார்வை இந்த அளவில் இருக்கிறது, இது எப்படி நிவர்த்தி செய்யறதுன்னு புரியாமல் முடிச்சுட்டே இருந்தோம். அப்போ gururajar பற்றி கேள்விப்பட்டு அந்த பசவன்குடியில சென்று நான் வந்து ராயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணேன். அவர்கிட்ட ரொம்ப தீவிரமாக பிரார்த்தனை பண்ணேன், என்னுடைய தந்தையாருக்கு எப்படியாவது நீங்கள் அந்த நோயை வந்து குணப்படுத்தணும், அவருக்கு அந்த தலையில் இருக்கக்கூடிய அந்த முடிகள்லாம் கீழே உதிர்ந்துருமா, அந்த மாதிரியான அந்த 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 மருந்துகள்லாம் போடும்போது அது நிவர்த்தி ஆகிறதுக்காக மருந்துகள் போடும்போது அதற்கு உண்டான எஃபெக்ட்ஸ் பார்த்தீங்கன்னா பாடியில் ஒரு ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு எஃபெக்ட்ஸ், அத்தனை விதமான பெயின் அவர்களுக்கு அவ்வளோ வழியிலே வந்து அவர்கள் யாருக்குமே நோயே வரக்கூடாதுங்க. அதுதாங்க, யாருக்குமே வரக்கூடாது, யாராக இருந்தாலும் சரி. அந்த நோய் வரக்கூடாதுன்னா அது வரும் முன் காப்பதற்கு உண்டான அந்த யுக்திகள் நமக்கு இருக்க வேண்டும். ஒரு மருத்துவர் வந்து சொல்லக்கூடாது, ஒரு டாக்டர் வந்து சொல்லக்கூடாது, சார் நீங்கள் நாளையிலேருந்து வந்து சர்க்கரை சாப்பிடக்கூடாது, நாளையிலேருந்து நீங்கள் வந்து சாக்லேட் சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிடக்கூடாது. நாம் நிறுத்த வேண்டும், நம்முடைய எண்ணத்தால் அதை நிறுத்த வேண்டும். மருத்துவர் சொல்றதுக்கு முன்னாடி நானாக மனமும் வந்து இந்த பொருளை நான் இனி தொடப்போவதில்லை, இது அதிகம் எடுப்பதால் உடல்நலக்கு கேடு விளைவிக்கிறது, எனக்கு இந்த மாதிரி வயசாச்சு, இவ்வளோ வயசாச்சு, 40க்கு மேல் வயதாகிறது, 50க்கு மேல் வயதாகிறது, இனி இதில் கட்டுப்பாடாக இருக்க வேண்டும். நானே வைராகியத்துடன் என்னை நான் கட்டுப்படுத்தி கொண்டு இந்தந்த உணவு பண்டங்களை நான் தொடுவதில்லை, தினமும் நான் வந்து வாக்கிங் போவேன், என்னுடைய உடற்பயிற்சி செய்வேன், என் உடலை நன்றாக பார்த்துக் கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர்கள் வந்து நமக்கு உணர்த்துவதற்கு முன்பாக நாம் சற்று விழித்து கொண்டு இதிலெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும், முயற்சி செய்யணும். ஒரு வைராகியம் தான். அவங்க வந்து சொல்லி அதுக்கப்புறம் நாம் ஸ்டாப் பண்ணணும்னா அப்புறம் என்ன அர்த்தம்? முயற்சி பண்ணி பார்க்கலாம், ட்ரை பண்ணலாம். இவர் வந்து இத்தனை பிரச்சனையிலிருந்து கண் பார்வை எப்படி வர்றதுன்னு தெரியாமல் இந்த பாப்பா இவங்களும் வந்து போயிட்டு முயற்சி பண்ணி ராயர்கிட்ட ரொம்ப பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க, எப்படியாவது உடல்நலம் சரியாகணும்னு சொல்லிட்டு. ஒன்றுமே சரியாகலை. அதுக்கப்புறமா இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, சாம்ராஜ்பேட் அப்படின்னு சொன்னாங்கன்னு நினைக்கிறேன். அந்த சாம்ராஜ்பேட்டையில் வந்து குருராஜருடைய மடம் ஒன்று இருக்கிறது. அந்த மடத்திற்கு அங்கே போயிட்டு பிரார்த்தனை பண்ணியிருக்காங்க. எப்படியும் வந்து இவருக்கு கண் பார்வை சரி பண்ணிடணும், நீங்கள் ரெடி பண்ணி தரணும் குருராஜா, அருள் தரணும் அப்படின்ட்டு. ஒரு நாள் அதிகாலை ஒரு கனவு வந்திருக்கு அவருடைய தந்தையாருக்கு. அந்த கனவிலே gururajar இருந்திருக்கிறார். gururajar பக்கத்தில் வந்து தட்சிணாமூர்த்தியுடைய அந்த சிலை, அவருடைய அருள் அப்படிங்கிறது ஃபேமஸ் அந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க அவங்க என்கிட்ட பேசும்போது. அவங்க ரெண்டு பேரும் பக்கத்தில் உட்காந்து rayaru வந்து இந்த இவருக்கு அருள் கொடுக்குற மாதிரி ஒரு காட்சி கண்டார் இவர். அதுக்கப்புறம் படிப்படியாக அவருடைய ஒரு 3-4 மாதங்களில் அந்த குளுக்கோமா அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விடிவு அவருக்கு ஏற்பட்டது சார் அப்படின்னு சொல்லி அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க, ரொம்ப மகிழ்ச்சி அடைந்தாங்க. ராயருடைய கருணையும் அவருடைய கடாட்சமும் அதை வந்து ரொம்ப பிரச்சனையில் இருக்கும் பொழுது நம்ம அவர் வேண்டும் பொழுது தாங்க அதனுடைய மகிமை என்னன்னு தெரியுங்க. மற்றபடி நாம் கேட்டு நம்ம நல்லா எல்லாமே நமக்கு இருக்குது, எல்லாமே ஹாப்பியாக இருக்கும், எல்லாமே ஃபுல் செட்டில்டு, எல்லாமே பக்காவாக போயிட்டுருக்கோம் அப்படின்னும் பொழுது இந்த மாதிரி தகவல்கள், இந்த மாதிரி செய்திகள்லாம் சொல்லும்போது அதனுடைய வீரியம், அதனுடைய ஆழம் என்னவென்று நம்மளால் உணர்ந்து கொள்ள முடியாது. ஒரு பிரச்சனை, ஒரு தொல்லை அப்படின்றது நமக்கு வரும்பொழுது அதிலிருந்து வெளியே எப்படி வர்றதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்கும்போது அப்போ இவருடைய அனுகிரகம், இவர்கிட்ட வேண்டி பார்க்கலாம், இவர் என்ன சொல்றாரு நம்ம ட்ரை பண்ணும்போது அப்போ கிடைக்குது பாருங்க. அதுதான் வந்து ஒரு வறண்ட பாலைவனத்தில் நடந்து சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த உச்சி வெயிலில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு குவளை தண்ணீர் நிச்சயமாக அப்போதான் அதனுடைய வேல்யூ என்னன்னு தெரியும். அதனால நாம் புரிந்து கொண்டோம், அறிந்து கொண்டோம். இந்த மாதிரி காணொலிகள், இந்த மாதிரி தகவல் எல்லாம் gururajar ஐ பற்றி தொடர்ந்து கேள்விப்பட்டு கொண்டிருக்கிறோம், தினமும் அறிந்து கொண்டிருக்கிறோம். அது ஏதோ ஒரு காரணத்தினால் இந்த மாதிரி தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வந்து சேர்ந்து கொண்டிருக்கிறது. அப்போ என்ன பண்ணேன்னா டெய்லி ஒரு தொடர்ந்து ஒரு ரொட்டீன் வச்சுட்டு ராயரை என்னாலும் பிரார்த்தித்துக் கொண்டிருக்க வேண்டும். தினமும் காலையில் இருந்தால் ஒரு 100 முறை வந்து 108 முறை ஓம் ஸ்ரீ ராகவேந்திராய நமக நான் சொல்லுவேன் அப்படின்னா தினமும் சொல்லிடணும். ரொட்டீன் ஆஃப் லைஃப். நம்ம அந்த கஷ்ட காலத்தில் சென்று அவரிடம் சென்று ஐயா இது எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க கேட்டால் கொடுப்பார். இருந்தால் கூட ஆரம்ப கட்டத்திலிருந்தே ஒரு லயத்தில், ஒரு சுருதியில் நம்முடைய வாழ்க்கை நாம் அமைத்துக் கொண்டு என்னாலும் அவரை நாங்கள் தொடர்ந்து பிரார்த்தித்துக் கொண்டிருக்கிறோம். குருவின் அருள் எங்களிடம் எப்பவுமே இருக்கிறது, எங்களுக்கு அவர்தான் வழிகாட்டி கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நாம் சென்று கொண்டிருக்கும் போது நம்முடைய மனோபலம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய மனோபலமாக மாறுங்க. இப்போ பாருங்க, இப்போ கூட ஒரு பெரிய ஒரு அன்பு உள்ளம், அன்பு நெஞ்சம் ஒருத்தர் மறைஞ்சு போயிட்டார். அவர் எவ்வளோ பெரிய ஒரு அன்பு உள்ளம், அன்பு நெஞ்சமாக இருந்தால் அவர் இன்னைக்கு பாருங்க அந்த டிவியில் எவ்வளோ கூட்டம், எவ்வளோ ரஷ் அவரை வந்து பார்க்க. அவர் முகத்தை வெறும் நிழலில் பார்த்த மனிதர்கள் தான். ஆனால் அவருடைய அன்பு, அவருடைய ஆறா, உண்மையான ஒரு அன்பு, உண்மையான ஒரு ஈடுபாடு மக்களின் மேல் இருந்ததுனால்தான் அவருக்கு வந்து அவ்வளோ பெரிய ஆறா கிரியேட் ஆகி, ஆறானா அந்த அவருடைய அந்த வீச்சு, அவருடைய என்ன, அவ்வளோ பேர் அழைச்சிட்டு வந்திருக்கேன். இன்னைக்கு சென்னை தீவு திடலில் இதை பண்ணுறாங்க இந்த ப்ரோக்ராம். அவ்வளோ மக்கள் அந்த இடத்துல குழுமி இருக்கிறார்கள். எது வந்தது, என்ன காரணத்திற்காக அது வந்தது, எதற்காக? அதுதான் ஒரு மனிதனுடைய அந்த மனதினுடைய அந்த வலிமை அப்படிங்கிறது. அது வலிமை வர வேண்டும். உங்களை சுற்றி ஒரு அந்த ஃபோர்ஸ் வந்து எல்லாத்தையும் உங்களை சுற்றி இழுக்கப்பட வேண்டும், வரணும் அப்படின்னா உங்கள் எண்ணம் தூய்மையாக இருந்தாலே போதும், மற்றவர்கள் உங்களை நாடி வருவார்கள். நீங்கள் வந்து மற்றவர்களை அட்ராக்ட் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க நல்ல விஷயத்திற்காக எப்பொழுதுமே. அதற்காக தான் நம்ம திருப்பி திருப்பி வந்து உள்ளத்தை தூய்மையாக வைத்திருக்கணும். சின்ன சின்ன விஷயங்கள்லாம் பெரிய விஷயங்களாக எடுத்துக்கொள்ளவே கூடாது. தலை போகிற காரியமெல்லாம் எடுத்துக்கூடாது. இந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் இதுவானும் போது அதை தூக்கி போட்டுடணும். நமக்கு செய்ய வேண்டிய காரியங்கள் எவ்வளவோ இருக்கிறது. இன்னும் ஆன்மீகத்தில் நம்ம உள்ளே போனோம்னா ராயரை பற்றி அறிந்து கொண்டு அவரை பற்றி புரிந்து கொண்டு அமைதியாக சைலண்டாக இருந்து உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்களை கவனித்துக் கொண்டிருந்தாலே போதும், உங்களுக்காக என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு தெரியும். எப்பவுமே இருக்கின்ற நிலை தொடர்ந்து எப்பவுமே இருக்காதுங்க. இப்போ நான் இங்கே நின்று இப்படி பேசிட்டு இருக்கேன்னா எப்பவுமே நின்று பேச முடியுமா? இந்த உடலும் எல்லாமே கரெக்டாக இருக்கும், எல்லாமே சரி. ஒரு வாகனத்தில் போகிறேன்னா முடியுமா? இருக்கின்ற சூழ்நிலை எல்லாமே காலம் காலம், அந்த காலம் வந்து எந்த நேரத்தில் எப்படி வேணாலும் மாறுபடலாம். நீங்கள் எவ்வளோ நேரத்தோடு இழுத்து பிடிச்சா கூட அது உங்களை விட்டு கைவிட்டு போக முயற்சி செய்யலாம். அதனால் பற்றற்று இருக்க வேண்டும். அந்த செயல்பாடுகளிலிருந்து வரக்கூடிய முடிவுகளை நாம் அவரிடம் சமர்ப்பிக்க வேண்டும், ராயர்கிட்ட. அவ்வளோதான். நம்ம நிறைய புஸ்தகங்கள், நிறைய அந்த ஆன்மீக வகுப்புகள், நான் திருப்பி திருப்பி அதெல்லாம் சொல்கிறேன். அதெல்லாம் நம்ம படிக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த டைமிங் மட்டும்தான் நமக்கு சார்ஜ் பண்ண மாதிரி இருக்கும், ஒரு விர்ருன்னு இருக்கும், அப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும்னு சொல்லிட்டு. ஆனால் அது நீங்கள் காலப்போக்கிலே அது இந்த மக்கள் நம்ம இதுக்குள்ளே நம்ம உள்ள வந்து என்ட்ராகும் போது, இந்த ஜனசந்தடியில் வரும்பொழுது நீங்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள், பார்க்கும் நபர்கள், உங்களுக்கு வருகின்ற பிரச்சனைகள், இதெல்லாம் பார்த்து பார்த்து அது வந்து அப்படியே கரைஞ்சி கரைஞ்சி போயிட்டு மீண்டும் பழைய நிலைக்கு உங்களை கொண்டு வந்து விட்டுவிடும். அதை ஃபாலோ பண்ணால் நல்லது தான். எந்த தியானமாக இருந்தாலும் ஃபாலோ பண்ண ஃபாலோ பண்ண முடியாது. அதுக்காகத்தான் நம்ம இந்த சரணாகதி பக்தியை நாம் சொல்கிறோம். ஒரு எளிமையான பக்தி, ஒரு பவர்ஃபுல்லானது, ஒரு வைராகியத்துவமான பக்தி. நாம் செய்கின்ற செயல் உத்தமமான செயல், நேர்மையான செயல், நீதியான செயல், எக்காலத்திலும் எப்பொழுதும் மற்றவர்களுக்கு துன்பங்களை ஏற்படுத்தாத செயல், சொல்லிலும் செயலிலும். அந்த மாதிரி ஒரு செயல்களை செய்துவிட்டு நாம் ஒரு பெரிய முயற்சியில் ஈடுபட்டு அந்த முயற்சியிலிருந்து வரக்கூடிய வினைகளின் விளைவுகளை gururajar முன்னால் குருவிடம் சமர்ப்பித்து விட வேண்டும். அது என்ன செய்யணும்னு அவர் பார்ப்பாரு. அதுக்கு மேலே திங்க் பண்ணக்கூடாது. இங்கே போயிருந்தா இப்படியா இருக்குமே, அப்படி பண்ணியிருந்தா இப்படி, அப்படிலாம் யோசிக்கக்கூடாது. இந்த இருக்கு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய காலகட்டம் இவ்வளோதான் அளவு. இந்த அளவில் மேக்சிமம் எந்த அளவுக்கு நம்மால் திருப்தியாக நாம் வாழ வேண்டுமோ அந்த அளவுக்கு திருப்தியாக வாழ வேண்டும். சுற்றுமுற்றும் பார்த்து கொண்டு இது இப்படி இருக்கிறார்கள், அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், நாம் இப்படி இருந்திருக்கலாமே, இப்படி போனால் அதெல்லாம் யோசிக்கக்கூடாது. அதெல்லாம் யோசிச்சிங்கன்னா டைம் வேஸ்ட். குருராஜரை நீங்கள் தெரிந்து வைத்து கொண்டு இந்த நிகழ்ச்சியை இப்பொழுது கேட்டுக்கொண்டிருப்பதே உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்த மிகப்பெரிய மாபாக்கியம், உங்களது பெற்றோர்கள் செய்த பாக்கியம். என்னையும் சேர்த்து தான் சொல்கிறேன். இந்த நேரத்தில் பேசுவதற்கும் இந்த நேரத்தில் நீங்கள் இந்த உரைகளை கேட்பதற்கும் அந்த உரைகள் உங்கள் உள்ளத்திலும் உங்களது மனதிலும் அவை ஏற்படுத்தக்கூடிய அந்த அதிர்வலைகள் மிகப்பெரிய மாற்றங்களை உங்களுக்கு நிச்சயமாக உங்களுடைய வாழ்நாளிலே கொண்டு வந்து சேர்க்கும். ராயர்கிட்ட ஒரு அந்தரங்க பக்தி, ஒரு ஆத்மார்த்தமான பக்தி, படோடமான பக்தி கிடையாது. வெளியில சொல்லணும்னு கிடையாது. இந்த மாதிரி மாலை போட்டுட்டு நாமம் போட்டுட்டு வேட்டியெல்லாம் கட்டிட்டீங்க, அதை பார்த்து கூட எதுவும் நினைக்கிறேன். நான் உங்க உள்ளத்திலே அவரை இருக்க வைத்து அவரை அமர வைத்து உங்களுக்கு தேவைகளை மனமும் அந்த இவங்க பாருங்க, கௌசல்யா பெங்களூர் எத்தனையோ முறை அவர்கிட்ட ராயர்கிட்ட பிரார்த்தனை பண்ணி அவருடைய தந்தையாருக்கு வந்து குளுக்கோமா சரியா இருக்கு. அந்த மாதிரி எவ்வளோ அன்பு நெஞ்சுகள் நிறைய பேர் தொடர்ந்து சொல்லிகிட்டே இருக்காங்க. ஸோ ஒரு திருப்திகரமான வாழ்வாக இது இருக்குங்க நிச்சயமா. இதெல்லாம் ஒரு மாற்று சிந்தனை யோசிச்சு பார்த்தா இதெல்லாம் இப்படிலாம் இருக்கணுமா நம்ம அப்படின்னா நிச்சயமாக இருக்க வேண்டும். இது ஒரு மிகப்பெரிய பிடிப்பாக இருக்கும். இதன் மூலம் நம்ம என்ன சொல்றோம்னா, அந்த வாழ்க்கையின் இறுதி காலகட்டங்கள் கூட உங்களுக்கு மிகப்பெரிய மன திருப்தி, ஆத்ம திருப்தியை தரும். இது இப்பவே பிடிச்சிட்டிங்கன்னா நீங்க எந்த வயதினராக இருந்தாலும் சரி, எந்த வயதினராக இருந்தாலும் இதை கேட்டுக்கொண்டிருந்தாலும் சரி, இனி என்ன பண்ணணும், தொடர்ந்து வந்து gururajarுடைய பொற்பாதங்களை பற்றி கொள்ள வேண்டும். gururajarஐ பற்றி, அவரை பற்றி தொடர்ந்து பல்வேறு விஷயங்களை சேகரிக்க வேண்டும். அவர் எங்கே பிறந்தார், எந்த பக்கம் போனார், எந்த ஊருக்கு போனார். பானாவரம் என்கின்ற ஒரு ஊர் இருக்கிறது இந்த வேலூர் மாவட்டத்தில். அவருடைய sri raghavendra vijayam, விஜயா அப்படின்ற ஒரு புத்தகம், அவருடைய வாழ்க்கை சரிதம், அவராலேயே கையொப்பமிடப்பட்ட ஒரு புத்தகம். அந்த புத்தகத்தில் நான் ஒரு காலத்தில் என்ன பண்ணேன்னா, அவர் எத்தனை முறை வந்து அந்த புவனகிரியிலிருந்து அங்கிருந்து புறப்பட்டு எங்கெல்லாம் போனாங்கன்ட்டு அந்த ரோட் மேப்பை வந்து தொடர்ந்து ரோட் மேப்பாகவே போட்டு வச்சுருந்தேன். அது ஒரு இடத்துல பார்த்தீங்கன்னா அதை அடிக்கடி எடுத்து பார்ப்பேன். rayaru இங்கே பிறந்தார், அண்ணாமலை அருணாச்சலம் வந்தார் அப்படின்னு போடுவாங்க, திருவண்ணாமலைன்னு போட மாட்டாங்க, அருணாச்சலம் வந்தார் அப்படிங்கிற மாதிரி அந்த ரூட் பார்ப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த வேலூர் மாவட்டத்துக்குள்ளே வேலூர் கோட்டைக்கு வந்திருக்கிறார், இங்கு வாதம் செய்திருக்கிறார். அதுக்கப்புறம் ஒரு பானாவரம் என்கின்ற வேலூர் மாவட்டத்தில் உள்ள ஒரு கிராமத்திற்கு சென்றிருக்கிறார். அந்த கிராமத்துக்கு சும்மா வீடு, அங்கே எதுவுமே இல்லை, எந்த தடைகளும் கிடையாது. அதை பார்க்கும்போது சரி, rayaru இந்த இடத்துக்கு வந்து போயிருப்பாரு, இங்கே பார்த்துருப்பாரு, இங்கே இந்த காட்டு வழி எங்கன்னா அவர் வந்திருக்கலாமே. அது அவர் மேல் இருக்கக்கூடிய ஒரு அன்பு, அதுதான் ஒரு அஃபெக்ஷன். இந்த மாதிரி நீங்கள் ஒரு குருவை நேசிக்க துவங்கி விட்டால் அவருடைய தகவல்கள், அவருடைய செய்திகள் அதெல்லாம் சேகரித்து வைங்க. உங்களுடைய பெரும்பான்மையான நேரங்கள், உங்கள் பணிகள், உங்களுடைய உறவுகளுக்கு நீங்கள் செலவு செய்யக்கூடிய நேரங்கள், நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்தில் நிரூபிப்பதற்குண்டான நேரங்கள், இதையெல்லாம் தவிர்த்து விட்டு நிச்சயமாக உங்களுடைய உள்ளத்தின் அடி ஆழத்தில் குருநாதரை பற்றி, அவரை பற்றிய தகவல் செய்திகள் சேகரியுங்கள், அதை பற்றி ஆராயுங்கள், சிந்தித்து பாருங்கள். சிந்தித்து இது இப்படித்தான் இருக்க வேண்டும், இப்படிதான் நடந்திருக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொருவரும் ஒவ்வொரு பவர் சென்டர் தான், ஒவ்வொருவருக்குள்ளும் சக்திகள் இருக்கிறது. இது ஏதோ வார்த்தை ஜாலத்திற்காக சொல்வது கிடையாது. நம்ம ஆன் பண்ணுறவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆகுது, ஆன் பண்ணாதவங்களுக்கு அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குது. அந்த நம்ம சக்தின்றது அதுதான் gururajarுடைய அனுகிரகத்தோடு அவரின் அருளோடு எங்களுக்கு அதை ஆன் பண்ண கூட தெரியாது சாமி, நீங்கள் வந்து எங்களுக்கு வழி நடத்தி கொடுங்கன்னு சொல்லிட்டு தான் கடைசியில் அவர்கிட்டே போய் நிற்கிறோம். அந்த இடத்துல அவருடைய அனுகிரகமும் ஆசிகளும் நிச்சயமாக அதற்குண்டான வழிகளும் செய்து கொண்டு தான் இருக்கிறது. அதனால அந்த rayaruடைய பிரார்த்தனை, அவருடைய பக்தி அப்படிங்கிறத தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் படக்கூடிய இன்னல்கள், துன்பங்கள் நிச்சயமாக அவையெல்லாம் போக்கி என்னாலும் ஒரு நல்வாழ்வு நீங்களும் உங்கள் குடும்பத்தாரும் வாழ்வதற்குண்டான அனுகிரகங்களை mantralaya மகான் மகாபிரபு ஜெகத்குரு ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் நிச்சயம் செய்து தருவார்.
நம்பிக்கையோடு நீ நாதனை நாடு, நாளெல்லாம் ராயரின் புகழ் பாடு.
நன்றி, வணக்கம். அடுத்த பதிவில் சந்திப்போம்.
நம்பிக்கையோடு நீ.
ஜெகத்குருவே சரணம்.